சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான் சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் தேவன் சிப்பியை படைத்த போது அது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வீடு போன்ற ஒரு மேலோட்டை அதற்கு உண்டு பண்ணினார் அந்த சிப்பியின் மேலோடு அதன் எதிரிகளிடமிருந்து அதற்கு ஒரு நல்ல பாதுகாப்பை தருகிறது சிப்பி என்ற அந்த கடல் உயிரினம் பசியாய் இருந்தால் தன் மேலோட்டை சற்று திறந்தால் போதும் அதற்கு தேவையான உணவு அதன் மேலோட்டிற்குள் நுழைந்துவிடும் ஆகவே சிப்பிக்கு பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை உணவுக்காக அலைய வேண்டிய அவசியமும் இல்லை ஆனால் தேவன் கழுகை படைத்த போது உனக்கு வானமே இல்லை உனக்கு வேண்டிய பாதுகாப்பான வீட்டை நீயே அமைத்துக்கொள் உனக்கு தேவையான சாப்பாட்டை நீயே தேடிக்கொள் என்று கட்டளையிட்டார் எனவே கழுகு மிக உயரமாக பறந்து தனக்கு பாதுகாப்பான ஒரு கூட்டை தானாக அமைத்துக் கொள்ளுகிறது ஒவ்வொரு நாளும் அது சந்திக்கின்ற காற்று அதற்கு அச்சுறுத்தலாகவே இருக்கிறது மேலும் அது தனது இறைக்காக பணியிலும் காற்றிலும் பல மைல் தூரம் பறந்து செல்ல நேரிடுகிறது ஆகவே அமெரிக்கர்கள் தங்கள் தேசத்தின் சின்னமாக கழுகை வைத்திருக்கிறார்கள் பிரியமானவர்களே நாமும் போல பாதுகாப்பான ஒரு இடத்துக்குள் இருக்க வேண்டும் என்றும் இருந்த இடத்தில் சாப்பாடு கிடைக்க வேண்டும் என்றும் நினைக்கிறோம் ஆனால் கடினமாக உழைத்தவர்கள்தான் உயர்ந்திருக்கிறார்கள் யாக்கோபு தன் மாமனாகிய லாபானின் வீட்டில் மிக கடினமாக உழைக்க வேண்டியது இருந்தது பனியிலும் மழையிலும் காற்றிலும் யாக்கோபு தன் மாமனாகிய லாபானின் ஆடுகளை மேய்த்தார் பிற்காலத்தில் தேவன் கடினமாய் உழைத்த யாகோபை மிகவும் அதிகமாய் ஆசீர்வதித்தார் ஆம் பிரியமானவர்களே பவல் அப்போஸ்தலன் வேலை செய்ய மனதில்லாதவன் சாப்பிடவும் கூடாது என்று கூறுகிறார் சுறுசுறுப்புள்ளவனுடைய கை செல்வத்தை உண்டாக்கும் ஒருவன் சோம்பேறியாய் இருந்தால் அவன் பகுதி கட்ட நேரிடும் என்று வேதம் கூறுகிறது நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள குணசாலியான ஸ்திரீ மிகவும் சுறுசுறுப்பானவள் அவள் ஆட்டு மயிரையும் சனலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோட வேலை செய்கிறாள் தன் கைகளை ராட்டினத்திலே வைக்கிறாள் அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது நாமும் நம் வேலைகளையும் குடும்ப பொறுப்புகளையும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்புடனும் செய்வோம் நாம் அப்படி செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது நாம் அப்படி செய்தால் தேவன் நம்மையும் ஆசிர்வாதங்களை சுதந்திரிக்க செய்வார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ குட் டே